எதிர்பார்க்காத ஒரு வெள்ளப்பெருக்கு அப்படியே காடுகளை அழிச்சிட்டு வருது.
ம்.
அப்படியே அழிச்சிட்டு அப்படியே ஊருக்குள்ள வந்து ஊர்ல இருக்கக்கூடிய கடைகள், கம்பெனிஸ், ஹோட்டல்ஸ் எல்லாத்தையும் அடிச்சு அப்படியே நகர்த்திட்டு போகுது. அந்த வீடியோ பார்த்துருப்போம். சினிமாவில் கிராஃபிக்ஸ் பண்ணா கூட அவ்வளவு இதாக பார்க்க முடியாது. அந்த மலையினோட அடிவாரத்துல தான் இந்த ஊர் இருக்கு. ஊர் பார்த்தாலும் நல்லா பார்த்துட்டு போறோம் அந்த வீடியோவை.
ம்.
சுவிட்சர்லாந்து மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கே.
ம்.
சுத்தி மலை, அதுக்கு மலை தொடர்கள், அப்படி கீழே வந்து அந்த ஊர். இப்ப நமக்கு வழக்கத்து அதிகமா ஏகப்பட்ட மேக கூட்டங்கள் ஒரே இடத்துல திரண்டோடனே அந்த இடத்துல குளிர்ச்சியான காத்து பட்டோடனே நம்ம நினைச்சு பார்க்காத நேரத்துல 5 to 20 centimetre மழை ஒரே நேரத்துல கொட்டிட்டு போயிடும். இது வந்து ரேடார்ல கூட கண்டுபிடிக்க முடியாதுங்கிறாங்க.
ओ भाई पत्थर कितने बड़े बड़े देखो तो यार, ओ कितने बड़े बड़े बोल्डर है वो।
இப்போ வரைக்கும் ஒரு 5-6 பேர் இறந்துருக்கிறாங்க, பலர் காயப்பட்டிருக்கிறாங்க, பலர் காப்பாத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான வருத்தமான செய்தி என்னன்னா, காப்பாற்ற போன மிலிட்ரி சோல்ஜர்ஸும் சில பேர் இதுல காணா போயிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அவங்களையும் தேடக்கூடிய வேலை பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 150க்கு மேற்பட்ட ராணுவ வீரர்கள், ஹெலிகாப்டர்கள், ட்ரோனு இதெல்லாம் வந்து இப்போ வந்து அவங்கள வந்து எடுக்க போறாங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான king24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Uttarakhand இல் உத்தரகாசியில மேக வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி பேசுவதற்கு முன்பாக அங்க என்னென்ன உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு, என்ன சேதங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி பேசுவதற்கு முன்பாக இந்த மேக வெடிப்பு அப்படின்னா என்னன்றதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, மனிதன் இயற்கையை வேட்டையாடுகிறான், இயற்கை மனிதனை வேட்டையாடுகிறது.
ம்.
அதுதான் வினைக்கு எதிர்வினை. இப்போ uttarakhand மாநிலம் உத்தரகாசியில் இருக்கக்கூடிய துராலி அப்படிங்கிற ஒரு ஊர். அது ரொம்ப அழகான ஒரு ஊர். அப்படியே ஒரு மலை சரிவுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஊர். இப்போ கேதார்நாத், பத்ரிநாத்லாம் போகிறாங்கல்ல, அவங்க போகிறவங்கெல்லாம் இந்த சிட்டியில தான் தங்குவாங்க, இங்கேருந்து பக்கத்துல எல்லாமே. அப்போ இதுதான் வந்து ஒரு இந்த இப்போ யாத்திரைகள் போகிறவங்களுக்கு ஒரு மெயினான ஒரு இடம். இங்கே தான் தங்கியிருக்காங்க. இதுக்கு மேலே அந்த மலைகளுக்கு மேலே தான் கங்கை நதி உற்பத்தி ஆகிற இடம், அது முக்கியமான இடம்.
இந்த மலைக்கு மேல.
மலைக்கு அந்த மலையினோட அடிவாரத்தில் தான் இந்த ஊர் இருக்கு. ஊர் பார்த்தாலும் நல்லா பார்த்துட்டு போகிறோம் அந்த வீடியோவை.
ம்.
சுவிட்சர்லாந்து மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கே.
ம்.
சுற்றி மலை, அதுக்கு மலை தொடர்கள், அப்படி கீழே வந்து அந்த ஊர். அங்கிருந்து தான் இந்த ஆறு வந்து காற்றாட்டு வெள்ளம் வந்துச்சு. கங்கை நதி உற்பத்தி ஆகிற இடம். சுற்றி புண்ணியத்தலங்கள் நிறையா இருக்குது.
ம்.
நிறையா ஆன்மீக யாத்ரீகர்கள் போகிறவங்க வந்து தங்குற இடம். நிறையா லாட்ஜஸ், ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. அங்கே தான் இந்த துராலிங்கில் தான் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த மேகக்கூட்டங்களின் வெடிப்பு அப்படின்னு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அது மேகக்கூட்டங்களின் வெடிப்புனா என்ன அப்படின்னு பார்க்குறப்ப, மேகம்ங்கிறது வந்து ஒரு ஹீட்டான ஒரு இது.
ம். ம்.
மேகத்தில் வந்து குளிர்ச்சியான காற்று பட்டா மழை பெய்யும். இதுதான் சயின்ஸ். இப்போ நம்ம அந்த மாதிரி மொத்தமாக திரண்டு போய் ஒரு மேகங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு இடத்துல சேரும். அதுல இருந்து காற்று குளிர்ந்த காற்று பட்டோடனே மழை பொழியுங்கிறது தான் சயின்ஸாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
இப்போ வழக்கத்திற்கு அதிகமான எக்கச்சக்கமான மேகங்கள் வந்து ஒரே இடத்துல திரண்டும். திரண்ட பிறகு அங்கே குளிர்ச்சியான காற்று பார்த்தோன்னே அந்த இடத்துல பட்டோடனே அந்த மேக வெடிப்பு ஏற்படும். உதாரணத்துக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ ஒரு பழுக்க காய்ச்சிய ஒரு கம்பியை தண்ணியில் வச்சு என்ன ஆகும்? பட்டுன்னு புகையாக வந்துடும், ஒரு மாதிரி இதாயிரும்.
ம். ம்.
அந்த மாதிரி தான் இப்போ அந்த அந்த பகுதி வந்து ரொம்ப குளிர்ச்சியான பகுதி, நல்ல உயரமான மலை அடிவாரத்தில் உள்ள பகுதி, மலையில் இருக்க பகுதி, குளிர்ச்சியான பகுதி, கங்கை நதி உற்பத்தி ஆகிற பகுதி. ஒட்டுமொத்தமாக வழக்கத்துக்கு அதிகமாக ஒரே மேகக்கூட்டங்கள் ஒரே இடத்துல திரண்டுரும். மேகக்கூட்டங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும். இப்போ நமக்கு வழக்கத்துக்கு அதிகமாக ஏகப்பட்ட மேகக்கூட்டங்கள் ஒரே இடத்துல திரண்டோன்னே அந்த இடத்துல குளிர்ச்சியான காற்று பட்டோடனே நம்ம நினைச்சு பார்க்காத நேரத்தில் 5 to 20 centimetre மழை ஒரே நேரத்தில் கொட்டிட்டு போயிடும்.
அப்பா. ம்.
இது வந்து ரேடாரில் கூட கண்டுபிடிக்க முடியாதுங்கிறாங்க.
ம்.
இப்போ மழை வருது, அங்கே மழை பெய்ய போகுது, இந்த மேகக்கூட்டங்கள் வருது அப்படின்னா ரேடாரில் கண்டுபிடிச்சி அலர்ட் கொடுத்துருவாங்க. இது எப்படின்னா ஃப்ராக்சர் ஆஃப் செகண்ட்ல பல இடங்கள்ல இந்த மேகம் ஒன்றா கூடிரும், ஒரே நேரத்தில் கொட்டிட்டு அப்படியே கலைஞ்சு போயிடும்.
ம். ம். ம்.
இப்போ இங்கே மேகக்கூட்டங்கள் இங்கேருந்து ஒன்று வருது, இங்கேருந்து ஒன்று வருது அப்படின்னு ரேடாரில் கணிக்க முடியாது,
ஓ, அதனாலதான் இதை முன்கூட்டியே கணிக்க முடியல.
கணிக்க முடியாதுங்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக திரண்டு இப்போ அந்த பக்கம் ஒரு மேகக்கூட்டம் இருக்குது, இந்த பக்கம் ஒரு மேகக்கூட்டம் இருக்குது, எல்லா மேகக்கூட்டமும் ஒரு ஃப்ராக்சர் ஆஃப் செகண்ட்ல ஒன்று சேர்ந்துருது. ஒன்று சேர்ந்து அது வந்து நம்ம மழையை அப்படியே ஒரே இடத்துல பொழியுது. அந்த மழை பொழிவு வந்து நமக்கு நினைச்சு பார்க்காத அளவுக்கு மழை பொழிவா இருக்கும். 5 முதல் 20 சென்டிமீட்டர் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் யோசிச்சு பார்க்க முடியாத மழை. அப்படி ஒரு மேக வெடிப்பு வந்து இந்தியாவில் வட மாநிலங்கள்ல ஒரு சில இடங்கள்ல, அதுவும் குறிப்பாக கோடை காலங்கள்ல தான் நடக்கும்.
ம்.
கோடைகால மேகங்கள் தான் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதுல குளிர்ச்சியான காத்து பட்டவனே தான் அதிகப்படியான மழை பொழிவு தான் இந்த மேக வெடிப்பு.
ம்.
அப்படித்தான் அந்த கங்கை நதி உற்பத்தி ஆகிற அந்த பகுதிகளில் ஒரு ஃப்ராக்சர் ஆஃப் செகண்ட்ல மழை கொட்டிருச்சு. அந்த மழை என்னன்னா அது ஓவர்ஃப்ளோ ஆகி காடுகளை எல்லாம் அடிச்சுட்டு அப்படியே அந்த துராலி ஊருக்குள்ள வந்துட்டு ஊரை அடிச்சுட்டு போகுது. பார்த்தா துராலியில தான் வந்து எஸ்கியூ மிலிட்ரி கேம்ப் ஒன்று இருக்கு, அதுவும் சேர்த்து அடிச்சுட்டு போயிடுச்சு.
ம்.
பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு 5-6 பேர் இறந்துருக்கிறாங்க, பலர் காயப்பட்டிருக்கிறாங்க, பலர் காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான வருத்தமான செய்தி என்னன்னா, காப்பாற்ற போன மிலிட்ரி சோல்ஜர்ஸும் சில பேர் இதில் காணா போயிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அவங்களையும் தேடக்கூடிய வேலை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 150க்கு மேற்பட்ட இராணுவ வீரர்கள், ஹெலிகாப்டர்கள், ட்ரோனு இதெல்லாம் வந்து இப்போ வந்து அவங்கள வந்து எடுக்க போகிறாங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ வரக்கூடிய தகவல், அங்கே மீட்பு பணியில் ரொம்ப தீவிரமாக இருக்குது. மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. மழை கூட கிடையாது, எதிர்பார்க்காத ஒரு வெள்ளப்பெருக்கு.
ம்.
வெள்ளப்பெருக்கு அப்படியே காடுகளை அழிச்சிட்டு வருது. அப்படியே அழிச்சிட்டு அப்படியே ஊருக்குள்ளே வந்து ஊரில் இருக்கக்கூடிய கடைகள், கம்பெனிஸு, ஹோட்டல்ஸ் எல்லாத்தையும் அடிச்சு அப்படியே நகர்த்திட்டு போகுது. அந்த வீடியோ பார்த்துருப்போம். சினிமாவில் கிராஃபிக்ஸ் பண்ணால் கூட அவ்வளவு இதாக பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய ஒரு அலறல் சத்தம் எதிர்பார்க்க முடியாதுல்ல.
மக்களுடைய அலறல் சத்தம் தான் கேட்க முடியும்.
உட்காந்துருப்பான் ஹோட்டலில், திடீர்னு திரும்பி பார்த்தா ஒரு பெரும் வெள்ளம் வந்தால் எப்படி இருக்கும்?
ம்.
ரோட்டில் நடந்து போயிட்டு இருப்பான், திரும்பி பார்த்தா ஒரு பெரும் வெள்ளம் வந்தால் எப்படி இருக்கும்? மழை பெஞ்சு ஒரு மாதிரி அவங்க அலர்ட் ஆகி அங்கங்கே போயிருந்தா கூட நடந்திருக்கும். இது என்னன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ரேராக தான் நடக்கும். வட மாநிலங்கள் நடந்திருக்கு. தமிழ் இப்போ நடந்த சம்பவம் வந்து இப்போ தான் முதல் முறையாக அந்த பக்கம் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி சில நாட்களுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, இமயமலையினுடைய அடிவார பகுதிகளில் அந்த மாதிரியான இடங்கள்ல நீங்கள் வந்து அந்த சுரங்கம் தோன்றது, கட்டிடம் கட்டுறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் பலரும் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் அட்வைஸ் பண்ணுது. இப்போ வயநாட்டில் நடந்தது நிலச்சரிவு, அதே ஏறக்குறைய அதுதான்.
ம்.
அப்போ இயற்கை ஒரு இடத்த வந்து இயற்கை அதுவாக இருக்கும், அதை போய் நம்ம தோண்டி அது கீழே பில்டிங் கட்டுறது, அது கீழே வந்து குறைஞ்சி பாலம் போடுறது அப்படிங்கும் போது அந்த இயற்கையை நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறப்ப இயற்கை நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது.
ம்.
இப்போ இந்த சம்பவம் வந்து இது எதிர்பாராத ஒரு விஷயம்தான். இது யாருமே கணிக்க முடியாது, யாரும் எதிர்பார்க்க முடியாது. ஒரு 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 குறிப்பிட்ட நேரத்தில் ஒட்டுமொத்தமான மேகக்கூட்டங்கள் ஒரு இடத்துல சேர்றது வந்து அது சேர்ந்து அது வெடிச்சிரும்.
ம்.
அதுதான் இப்போ நடந்திருக்கு. ஒரு பெரிய பேரிழப்பு. நிறைய பேர் இப்போ வந்து காப்பாற்றக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
சார், ஒரு கிராமத்தையே காணோம் அப்படின்னு தான் இப்ப தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ஆனா உயிரிழப்புகள் கம்மியா இருக்கே சார். காணாம போனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்டோர் இருப்பாங்க அப்படின்றாங்க. பலி எண்ணிக்கைகள் அதிகரிக்க கூடுமா சார்?
அதிகரிக்கக்கூடியது தான் வாய்ப்பு இருக்கு. நம்ம வீடியோ காட்சிகளை பார்க்குறப்ப அதிகமாக தான் இருக்கும்னு நமக்கு தோணுது.
ம்.
ஆனால் இப்போ எல்லாத்தையும் அவங்கள ரெஸ்கியூ பண்ணக்கூடிய, காப்பாற்றக்கூடிய வேலையை செய்கிறாங்க. அது முழுவதுமாக அந்த அவங்கள வந்து காப்பாற்றின பிறகுதான் எவ்வளவு சேதம் நடந்திருக்கு, எத்தனை உயிர் பலி நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தெரியும். இப்போதைக்கு என்னன்னா முதல் கட்டமாக இருக்கிறவங்கள காப்பாற்றுவோம்.
ம்.
தப்பிச்சிருப்பாங்க, எங்கே மரத்து மேலே இருப்பாங்க, ஏதாவது இடுக்குகளில் சிக்கியிருப்பாங்க, ஏதாவது ஒரு வீட்டு மேலே யாராவது ஏறிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்கள முதல்ல காப்பாற்றிடுவோம் அப்படின்னு அவங்கள ரெஸ்கியூ பண்ணக்கூடிய வேலையை கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட ராணுவ வீரர்கள் ஹெலிகாப்டரில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சில பேர் உள்ளேயே போய் பார்க்குறாங்க. ராணுவ வீரர்கள் சில பேர் காணாமல் இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பேரதிர்ச்சியான ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம்.
சார், ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இவ்வளோ பெரிய ஒரு பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய இயற்கை பேரிடர்கள் நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
நடக்க வாய்ப்பு இருந்திருக்கே, பார்த்துருக்கமே.
ம்.
அந்த ரேடார்ல அதை நம்ம கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறாங்க.
ஏன்னா சார், டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு, எல்லாத்தையும் முன்கூட்டியே கணிக்க முடியும். அமாவாசை எப்போ வருது, பௌர்ணமி எப்போ வருதுன்னு கணிக்கக்கூடிய நம்மளால ஏன் இதெல்லாம் கணிக்க முடியலன்ற கேள்வி மக்கள் மத்தியில இருக்கு.
இல்லை, அமாவாசை எப்போ வருது, பௌர்ணமி எப்போ வருதுன்னா அது ஒரு சைக்கிளிங் தானே.
ம்.
15 நாளைக்கு அமாவாசை, 15 நாளைக்கு எப்படின்னா போய் 30 நாளைக்கு இருக்குன்னு நமக்கு ஒரு கால்குலேஷனில் பார்த்துருவோம். கரெக்டாக வந்துட்டு அதுவும் மிஸ் பண்ணாமல் போயிடும்.
இல்ல சார், இப்பெல்லாம் மழை பெஞ்சா கூட இவ்வளவு நேரம் பெய்யும், இந்த டைம்ல பெய்யும், இவ்வளவு மணி நேரம் பெய்யும் அப்படின்ற தகவல் கூட அக்யூரேட்டா குடுக்குறாங்க. பட் இவ்வளோ ஒரு பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய சம்பவத்தை ஏன் கணிக்க முடியலையா அப்படின்ட்டு.
இதுதான் இயற்கை.
ம்.
இதுதான் இயற்கை. இயற்கை மீறி ஒன்றும் செய்ய முடியாது. இயற்கைக்கு மீறி மனிதன் வந்து அங்கே வந்து ஒரு ஒன்றுமே இல்லை அப்படின்னு இயற்கை அப்பப்போ தன்னுடைய ஒரு ஆதிக்கத்தை காட்டுது. பாத்தியா, நான் தான்டா பெருசு, நீ என்னடா ரேடார் வச்சிருக்கிற, நீ என்னடா இது வச்சிருக்கிற, எனக்கு மேலே, மனிதனுக்கு மேலே நான் ஒரு சக்தி இருக்கு இயற்கை. அது சில பேர் கடவுள்ன்றாங்க, சில பேர் இயற்கைன்றாங்க, நம்ம சொல்றாங்க.
ம்.
இப்போ என்னன்னா, அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு மேகக்கூட்டம் இங்கே இருக்கு. படான்னு பார்த்தா சைடில் இருக்கக்கூடிய அங்கிருந்து வரக்கூடிய மேகக்கூட்டங்கள் ஒன்று திரண்டது.
ம்.
ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல.
காற்றுல வந்து ஃப்ராஷாக ஒன்று திறந்து அந்த இடத்துல அந்த குளிர்ந்த காற்று பட்டோடனே அப்படியே கொட்டிடுது மழை. கொட்டின அப்புறம் அந்த மேகக்கூட்டங்கள் கலைஞ்சிடும்.
இந்த பகுதியில குறிப்பா எத்தனை வீடுகள், எத்தனை மக்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க?
ஒரு கிராமம் அப்படிங்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 50,000க்கு மேலே இருக்கும் ஒரு கிராமம், மேலே இருக்கக்கூடிய கிராமம் தான் ஃபுல்லாக.
50,000க்கும் மேற்பட்ட.
நான் சொல்கிறது அந்த இடத்துல மட்டும் சேர்ந்து அந்த சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் ஒரு 50க்கு மேற்பட்ட ஹோட்டல்ஸ் இருக்குன்றாங்க. ரெசார்ட்டு, ஹோட்டல்ஸு இல்லை அங்கே போகிற மக்கள்லாம் அங்கே தான் தங்கிட்டு இருந்து அங்கேருந்து தான் அந்த போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்குது, சிட்டியாக இருக்குது. முக்கியமான அந்த சுற்றி இருக்க பகுதிகளுக்கு இது ஒரு முக்கியமான சிட்டி. அங்கே தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது.
சரி, இந்த தேடுதல் பணியில என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணுவாங்க?
இப்போ இன்னைக்கு காலையிலேருந்து வரக்கூடிய செய்திகள் எப்படின்னா, இராணுவங்கள் வந்து இப்போ ஹெலிகாப்டரில் போய் சில இடங்களில் அந்த ரோப்லாம் கட்டி இறங்கி சில பேரை காப்பாற்றிருக்கிறாங்க. சில இராணுவ வீரர்கள் உள்ளேயே போயிருக்கிறாங்க, உள்ளேயே கீழேயே போயிருக்காங்க. சிலர் வந்து இன்னும் உள்ளே போக முடியாத சில இடங்கள்ல இருக்குது, மண் மொத்தமாக மூடி சில இடங்கள்லாம் சில பில்டிங்ஸ்லாம் மொத்தமாகவே மூடிடுச்சு அப்படின்றாங்க.
சரி, இந்த வயநாடுல ஏற்பட்ட தாக்கம் மாதிரி இந்த உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய தாக்கமும் இருக்குமா? அந்த அளவுக்கு கடுமையானதாக இருக்கும்?
இல்லை, வயநாட்டில் ஏற்பட்ட தாக்கம் அளவுக்கு இருக்காது.
ம்.
வயநாட்டில் ஏற்பட்ட நிகழ்ச்சி வேற, இந்த வயநாட்டில் நடந்த சம்பவம் வேற.
ம்.
வயநாட்டில் வந்து நிலச்சரிவு, இது வந்து ஒரு பெரு வெள்ளம், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆமா.
நிலச்சரிவுங்கிறது ஒரு வீடு அப்படி பூமிக்குள்ள போயிடும்.
ம்.
ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க, திடீர்னு பார்த்தா அங்கிருந்து ஒரு பூமியினுடைய அந்த வெயிட் தாங்காம அந்த வீடு அப்படி பூமிக்குள்ள போயிடும். நிலச்சரிவு. மழை பெஞ்சோம் என்ன ஆகுதுன்னா பாறையில குடைஞ்சு மேலு மேலே வீடு கட்டுறாங்க.
ம்.
மழை பெய்யறப்ப என்னன்னா கீழே அந்த பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இல்லாமல் என்ன ஆகும்னா ஈரம் பட்டு பட்டு அந்த மண் வந்து என்ன செய்யணும்னா அப்படி லேசாயிரும்.
ம்.
அப்போ அந்த பில்டிங்கை தாங்கக்கூடிய சக்தி அந்த மண்ணுக்கு இருக்காது.
ம்.
மண் அப்படியே பில்டிங் உள்ள போயிடும்.
ம்.
அது வந்து நிலச்சரிவு. இது வந்து ஃப்ளட்டு, வெள்ளம் தான், ஒரு பெரும் வெள்ளம் தான். அப்போ அந்த அளவுக்கு இழப்பு இங்கே இருக்காது. மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் பார்த்தாலும் தெரியும், ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் தான் தண்ணி அடிச்சுட்டு போகுது. இப்போ அந்த பக்கம் இருக்கிறவங்க இந்த பக்கம் இருக்கிறவங்கலாம் பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் உயிர் சேதங்கள் இங்கே கம்மியாக தான் இருக்கும்.
நிச்சயமா சார். உத்தரகாண்ட்ல ஏற்பட்ட மேக வெடிப்பு குறித்தும் இந்த மக்களுக்கு உண்டான பாதிப்பு குறித்தும் ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.